இன்றைய உலகில் சமூக வலைத்தளங்கள் மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டன. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தகவல் பரிமாற்றம், பொழுதுபோக்கு, கல்வி, நண்பர்களுடன் தொடர்பு, புதிய அறிவு பெறுதல் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் சிறுவர்களின் அதிகப்படியான ஈடுபாடு அவர்களின் உடல் மாற்றம், மனநலத்தில் தீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. கவனக்குறைவு, கல்வியில் பின்னடைவு, தூக்கமின்மை, மன அழுத்தம், தவறான தகவல்கள் மற்றும் சைபர் அபாயங்கள் போன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலிய அரசு 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு முழுமையான தடை விதித்துள்ளது. இந்த சட்டம் வருகிற 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய டிக்டாக், எக்ஸ், மெட்டா போன்ற நிறுவனங்களுக்கு 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் கணக்குகளை நீக்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறினால் சுமார் 283 கோடி வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டம் அமலுக்கு வர இன்னும் 2 வாரங்களே உள்ளதால் சிறுவர்களுக்கு முன்னறிவிப்பு அனுப்பப்பட்டு தங்களது புகைப்படங்கள், வீடியோக்கள், உரையாடல்கள் போன்ற தனிப்பட்ட தரவுகளை உடனடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் இந்த நடவடிக்கை உலகளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில நாடுகள் இதை வரவேற்று தங்களது சட்டங்களில் மாற்றங்களை செய்யும் முயற்சியில் உள்ளன. சிலர் இதை மிக கடுமையான நடவடிக்கையாக கருதி பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலே சிறுவர்களை பாதுகாக்கும் சிறந்த வழி என வலியுறுத்துகின்றனர். தொழில்நுட்ப நிறுவனங்கள் சிறுவர்களுக்கான தனிப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இதற்கிடையில் இந்தியா போன்ற நாடுகள் சமூக வலைத்தளங்களின் தாக்கத்தை உணர்ந்து சிறுவர்களின் பாதுகாப்பிற்கான பல்வேறு விழிப்புணர்வு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்தியாவில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூக அமைப்புகள் இணைந்து சிறுவர்களுக்கு சமூக வலைத்தளங்களை எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்துவது, எவ்வாறு நேரத்தை சரியாக நிர்வகிப்பது, கல்வி மற்றும் உடல் நலத்தை முன்னிலைப்படுத்துவது போன்றவற்றை தொடர்ந்து விளக்கி வருகின்றனர். இந்திய அரசு டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்கள் மூலம் தொழில்நுட்பத்தை சிறுவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்றும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதே சமயம் சைபர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு முகாம்கள், பள்ளிகளில் நடத்தப்படும் பயிற்சிகள், பெற்றோர்களுக்கான வழிகாட்டல்கள் ஆகியவை சமூக வலைத்தளங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து சிறுவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் செயல்படுகின்றன. இதன் மூலம் ஆஸ்திரேலியாவின் கடுமையான சட்ட நடவடிக்கையும் இந்தியாவின் விழிப்புணர்வு முயற்சிகளும் இரண்டுமே சிறுவர்களின் நலனை குறிக்கோளாக கொண்டுள்ளன. சமூக வலைத்தளங்களின் தாக்கம் சிறுவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடாது என்பதே இந்த நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கம். இதன் மூலம் ஆஸ்திரேலியாவின் கடுமையான சட்ட நடவடிக்கையும் இந்தியாவின் விழிப்புணர்வு முயற்சிகளும் இரண்டும் சிறுவர்களின் நலனையே குறிக்கோளாக கொண்டுள்ளன. சமூக வலைத்தளங்களின் தாக்கம் சிறுவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடாது என்பதே இந்த நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கம்.